ஒருத்த ஒன்று வச்சுருந்தோம் அப்போ அங்கே வந்தவன் வந்து முத ஆள் இந்த ஜெர்மன்காரன் வந்து முத ஆள்கிட்ட வாட் இஸ் திஸ்னா எது சொன்னார் நீம் லீஃப் அப்படின்னா நீம் லீஃப் வாட் ஃபார் இட் இஸ் யூஸ்டுனா இங்கே பாரு அம்மா நோய் வந்தேன்னா நீங்கள் பயந்து சாவுறீங்க நாங்கள் வந்து அதை தான் இரவானத்தில் சொல்லிட்டு உள்ளே படுத்திருந்தோம்னா அம்மை குணமாக போயிட்டே இருக்கோம் அப்படின்னா ஐசி அப்படின்னா அப்புறம் வாட்டி திசுன்னா அடுத்தாட்ட இது வந்து நீம் சீடு அப்படின்னா இது வேப்பம் கொட்ட என்ன இது எதுக்குன்னா அந்த ஊசியில அதை குத்திட்டு விளக்கில் இப்படி பிடிக்கணும் இது எரியும் போது அணைச்சிட்டு மூக்கில் வச்சு உறிஞ்சினா அங்கே இருக்கிற வைரஸ் எல்லாம் கண்ட்ரோல் பண்ணணும்னா ஐசியாக ஐசி நீட்டு அடுத்த வந்தான் இது என்னன்னு கேட்டா இது நீம் கேக்குன்னா புண்ணாக்கு அப்படின்னா இது எதுக்கு பண்றது அப்படின்னா அந்த நெல் வயல்ல வாயமடையில சாக்கில் வச்சு வச்சுட்டீங்கன்னா தண்ணி இறங்கி வரும்போது நிலத்துக்கிற பூச்சி எல்லாம் செத்து போயிடும் நோயெல்லாம் செத்து போயிடும் பயிர்க்கப்பறம் ஆரோக்கியமா வளரும்னா ஐசி அவன் அர்த்தாப்ள ஒருத்தன் வந்தால் அந்த வேப்பை இருக்க வச்சுருந்தான் ஒரு ஆளு வாட் இஸ் திஸ்னா இது டூத் பிரிக் அப்படின்னா டூத் பிரிக்கு அப்படின்னா ஆன் பாரு உங்கள் எல்லா வா அந்த காஷ்மரிட்டா வச்சிருக்க பாரு அதை சாப்பிட்டு வந்தவர் அதால குத்துனா ரத்தம் வரும் இதால் குத்துனா ரத்த வருது நின்று போவோம் அப்படின்னு சொன்னான் மறுபடியும் ஐசி ஐசுனா அடுத்தாப்புல வரும்போது இல்ல இந்த வேப்பங்குச்சியாக இருந்ததுன்னா வாட் இஸ் திஸ் அப்படின்னா திஸ் இஸ் மை டூத் ப்ரஷ் அப்படின்னு சொன்னாங்க டூத் ப்ரஷ் அப்படின்னு மேலே தூக்குனா புருவத்தை தூக்கினான் கொஞ்ச நேரம் இப்படி பல்ல வச்சு இப்படி மின்னுட்டு நான் யூ கேன் சி தி ப்ரஷ்ன ஐசி ஐசின்னு அந்த புருவத்தை மேலே தூக்குனான் நான் சொன்னேன் தெர் இஸ் சம்திங் மோர் தேன் திஸ்னா வாட் இஸ் இட்னா ஒன்று இதில் ப்ரெஷும் பேஸ்டும் தனித்தனியாக இருக்க பாரு ரெண்டும் ஒன்றுக்குள்ளியாக இருக்க பாருன்னா அப்போ மறுபடியும் அவன் ஐசின்னு நான் பாருங்க இதுக்கு மேலே கொஞ்சம் இருக்குதுன்னு சொன்னேன் வாட் இஸ் இட் அப்படின்னு கேட்டான் நான் ஒன்று தான் ப்ரெஷ்ஷையும் பேசியும் கீழே போட்டிங்கன்னா அங்கே இருக்க உயிரெல்லாம் செத்துரும் நான் இதை போட்டேன்னா அதுக்கப்புறம் உயிரெல்லாம் மல்டிபிளை ஆகி வளரும் அப்படின்னு சொன்னேன் அவன் நிற்கவே இல்லை ஐசி ஐசின்னு ஓடிட்டான் நம்மகிட்ட இருந்த ஞானம் அவ்வளோ பெரிய ஞானம் ஐயா அந்த நம்ம முன்னோர்கள் வந்து தலைமுறை அப்படி கைமாற்றி கொடுத்துட்டு போயிருக்கிறாங்க சொல்லுதுன்னா இதை விட்டு விட்டு எங்கேயோ நம்ம வசந்ததுன்னு சொல்லி அந்த மந்திரிகள்லாம் கொண்டு வந்து நம்ம கையில தலையில திணிச்சாங்க பாருங்க அது எல்லாத்தையும் எழுந்துட்டு நிக்கிறோம் மறுபடியும் அந்த கனியன் பூங்கன்னு தான் நிற்கிறான் தீதும் நன்றும் பிற அந்த சங்கிலியை வந்து